அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல அந்த பாடல்லேருந்து மிக முக்கியமான லைன் பை கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வரையும் நம்ம சிக்ஸ்த்து ஏழு வயசு அப்லோட் பண்ணோம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் இயல், ரெண்டாவது இயல், மூணாவது இயல், நாலாவது இயல், ஏழு வயசு அப்லோட் பண்ணோம். இனிமேல் என்ன பண்ணலாம்னா, பாடல்களுக்கு மிக முக்கியமான கேள்விகள், அதுக்கப்புறம் உரைநடை, அதுக்கப்புறம் இலக்கணம், அப்படி தனித்தனியாக பார்க்கலாம். அப்படி தனித்தனியாக பார்க்கும்போது ஈஸியாக நம்மளுக்கு புரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இப்போது ஏழாவது முதல் பருவத்தில் இருக்கிற எங்கள் தமிழ் ஒன்றல்ல இரண்டல்ல பாடல் இருக்கிற மிக முக்கியமான லைன் பை கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து ஒரு டெலிகிராம் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துங்க. அப்போ நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் தமிழ். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எங்கள் தமிழ். ஸோ இந்த பாடல் வரியை வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஆறாவதுல இன்ப தமிழ்னு ஒரு பாடல் இருக்கும், அது வந்து பாரதிதாசன். இது எங்கள் தமிழ்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. இன்ப தமிழ்னா பாரதிதாசன், எங்கள் தமிழ்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்த கொஸ்டின், தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் நாமக்கல் கவிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா காந்திய கவிஞர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் நாமக்கல் கவிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா காந்திய கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரின் நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என் கதை, சங்கொலி. நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் வந்து மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என் கதை, சங்கொலி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நெறி என்ற சொல்லின் பொருள் என்ன? வழி. நெறினா வழி. ஸோ எங்கள் தமிழ் இருக்கிற மிக முக்கியமான கேள்விகள் பார்த்தோம். அது லைன் பை கொஸ்டின் தான், லைன் பை தான் எடுத்துருக்கிறோம். அடுத்தது வந்து ஒன்றல்ல இரண்டல்ல பாடல் இருக்கிற மிக முக்கியமான லைன் பை கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். பகைவரை வென்றதை பாடுவது டேஸ் இலக்கியம், பரணி இலக்கியம். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். புலவர் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தவன் குமண வள்ளல். புலவர் சொல்லுக்காக தன் தலையே தர துணிந்தவன் குமண வள்ளல். முல்லைக்கு தேரை தந்தவர் வள்ளல் வேள்பாரி. முல்லைக்கு தேரை தந்தவர் வள்ளல் வேள்பாரி.
பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் உடுமலை நாராயண கவி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் படங்கள்லையும் பாடல் ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் நாடகத்தை எழுத்தாளராகவும் இருந்தவர் வந்து உடுமலை நாராயண கவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதை எழுதியவர் உடுமலை நாராயணகவி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் உடுமலை நாராயணகவி. ஸோ அவ்வளோதான். இந்த ரெண்டு பாடல்களை மிக முக்கியமான லைன் கொஸ்டின் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துருங்க. அப்புறம் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறு சந்திக்கிறேன். Thank you.